அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு. மன் யஹ்தியல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு. வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்தஹு வ ரசூலுஹு. فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق حديث كتاب الله وأحسن هدي هدي محمد النبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தியாகம் இல்லையேல் சொர்க்கம் இல்லை என்பதை உணர்த்தும் விதமாக நம்முடைய மார்க்க விஷயத்திலே பல்வேறு நிகழ்வுகளை அல்லாஹ்வினுடைய பேரருளால இந்த சமுதாயத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் நிறைவேறிய சம்பவங்களை நாம் எல்லாம் ஹதீசுகளில் பார்க்கிறோம். ஆனாலும் இன்றைய உலக வாழ்க்கை, நம்முடைய நடைமுறை, நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய சிந்தனை எல்லாம் முழுக்க முழுக்க எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நான் எந்த வகையிலும் ஒரு சிறிய கஷ்டத்தை கூட அனுபவிக்க கூடாது, ஒரு கம்ஃபர்டான ஒரு வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் நகர்த்தி கொண்டு போகிறோம். நான் சோதிக்கப்படக்கூடாது என்பதை விரும்பணும் என்பதே ஓகே தான், அந்த சிந்தனை கரெக்டு தான். ஆனால் ஒருவேளை சோதிக்கப்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? ஒருவேளை சோதிக்கப்பட்டால் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு அந்த சோதனையிலிருந்து அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வெற்றி கொண்டு மார்க்க விஷயங்களிலே எந்தவித ஒரு சருகும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை கடந்து போகிறோமா என்று சொன்னால் அப்படிதான் இல்லை.
ஏதாவது ஒரு சோதனையை நாம் காணும் வேளையிலே அப்படியே மாறிவிடுகிறோம், அப்படியே என்ன நிலைமைக்கு போய் விடுகிறோம். இதெல்லாம் என்ன, இதுக்கெல்லாம் இதெல்லாம் என்னால் தாங்க முடியாத உலகத்தில் என்று சொல்லி வேறு வழியை தேடிக்கொண்டு போகிறோம். சில பேர் தொழுகையை கூட விடுகிறார்கள், சில பேர் எல்லா விஷயத்தையும் விடுகிறார்கள். சரி, எல்லா விஷயத்தையும் விட்டுருங்க, அற்பமான விஷயங்களையாவது விட்டுருமா, அதையாவது செய்கிறோமா என்று சொன்னால் அதுவும் கிடையாது. எதை அற்பம் என்று சொல்லுகிறோம்? நம்மால் ரொம்ப தியாகமெல்லாம் செய்ய தேவையில்லை, ஆனா அப்படிப்பட்ட விஷயத்தை கூட பெரிய தியாகத்தை செய்தால்தான் அது கிடைக்குன்ற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதை பார்க்கிறோம். உதாரணத்துக்கு தொழுகை எடுத்துக்கோங்க. இன்றைக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருப்பாரு, நல்ல பெரிய ஒரு ஆபீஸ்ல அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜர் லெவல்ல பெரிய லெவல்ல இருப்பாரு. அவரை பார்க்கும் பொழுது, பா என்ன மனுஷன்யா, இல்ல வெற்றி பெற்று விட்டார், சமுதாயத்துல பெரிய ஆளா நினைக்கிறாரு என்றெல்லாம் அவரை பார்த்து என்ன செய்வோம் அப்படின்னு நினைச்சுப்போம், பேசுவோம் மற்றவங்க கிட்ட. வாழ்ந்தா இவரை போல இருக்கணும், அடைந்தால் இது போல ஒரு நிலையை அடையணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மார்க் அடிப்படையிலே எந்த பார்வையில் பார்க்கப்படுகிறது? ஒரு மனிதரிடத்திலே மார்க்கம் இல்லை வைங்களேன், மார்க்கத்திற்காக எதையும் அவர் தியாகம் செய்யல வைங்களேன், ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு அவர் அல்லாஹ்வுடைய தூதர் பார்வையில் எப்படி இருந்தார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டு மனிதர்களை சுட்டி காட்டுறாங்க. இவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவரை பார்த்து சொல்லுகிறார்கள், அவர் சமுதாயத்திலே ரொம்ப பெரிய ஆளு, அவர் பார்ப்பதற்கும் நல்லா இருப்பாரு, அவர் பேசினார்னா உட்கார்ந்து கேட்போம், அவருக்கு பெண் கேட்டால் உடனே பெண்ணை கொடுத்துருவோம், பெண்ணா என்ன மணப்பெண் கல்யாணம் செய்யறதுக்கு அப்படிலாம் கொடுத்துருவோம், அந்த அளவுக்கு சமுதாயத்துல மதிக்கத்தக்க ஒரு நபர் என்று சொல்லுகிறார்கள். அப்ப இவரை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொருவரை பார்த்து கேட்கிறாங்க. அப்ப இவர் வந்து சமுதாயத்துல மதிக்க தகாத ஒரு மனிதர் தான், ரொம்ப கீழ்நிலையில் இருப்பவர், அதாவது அவருடைய பினான்சியலா அவருடைய பொருளாதார ரீதியா ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கிறாரு, ஆளு பார்ப்பதற்கும் நல்லா இல்லை, இவர் நின்று பேசினாருன்னா யாரும் கேட்க கூட மாட்டாங்க, இவருக்கு பெண்ணு கேட்டாலும் யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. அப்ப சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பார்வையில் இவரவே யார் சிறந்தவர், இவர் தான் சிறந்தவர்னாங்க. என்ன காரணம், எதை வைத்து சொன்னார்கள்? அவர்கிட்ட இருக்கிற தக்குவா, அவர்கிட்ட இருக்கிற மார்க்கப்பற்று. ஒரு மனிதனை நல்ல நிலையில் உயர்த்துவதற்கு எது தேவை? மார்க்கப்பட்டு இருந்தாதான். பெரிய நிலையை அடைந்திருக்கிற அவர் ஆபீஸ்ல பாக்குறோம், அவர் தொழுவாரா? மீட்டிங் கரெக்டா அட்டன் பண்ணுவார், தொழுவ மாட்டார். அப்ப இது என்ன பெரிய அவரு அப்ப என்ன விரும்புறாரு? அப்ப நம்முடைய நோக்கமும் எதை நோக்கி போகிறது?
அப்ப இப்படிதான் வாழணும் போல அப்படின்ற மாதிரி எந்த தியாகத்தையும் செய்வதற்கு மனது வராமல் போகிறோம். ஒரு படிச்ச ஒரு பட்டதாரி இருக்கிறார், ஒரு வேலை கிடைக்கிறது. அந்த வேலையில அவர் போகும் பொழுதே யோசிக்கணும், இதுல தொழுகை இருக்குதா, சேலரி பேக்கேஜ் யோசிக்கிறோம். எதை யோசிக்க மாட்டேங்கிறோம்? இது போனா என்னால் தொழுவ முடியுமா அப்படின்றத சிந்திக்கணும். இது போனா என்னால தாடி வைக்க முடியுமா? சில பிரைவேட் கன்சர்னுக்கு வந்து தாடி வைக்கிற அனுமதி கொடுக்குறாங்க, சில நேரத்துல கொடுக்கறது கிடையாது. இதெல்லாம் பார்த்து போகணுமா இல்லையா? அப்ப என்ன நம்ம நினைக்கிறோம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ என்ன கரண்ட் சுச்சுவேஷன் என்னவோ அதை செய்து விடுகிறோம். அப்ப தியாகம் செய்வதற்கு அந்த உள்ளம் வர மாட்டேங்குது. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல எவ்வளவு தியாகம் செய்தார்கள். அவர்களைப் போல நாம் தியாகம் செய்ய முடியாது, இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவியும் அல்லாஹ்வுடைய பேரருளும் எப்படியெல்லாம் கிடைத்தது. சில பேர் பார்க்கிறோம், வாழ்க்கையே தியாகம் செய்தார்கள். யாருக்காக? மார்க்கத்துக்காக, மற்றவர்களுக்காக. நாமெல்லாம் செய்கிறோம், என் குடும்பத்துக்காக அப்படின்னு சொல்லிக்கிறோம். தியாகத்தை நம்ம எப்படி சொல்றோம்? என் குடும்பத்துக்காக தாங்க இது மாதிரி வேலைக்கெல்லாம் நான் போறதா இருக்கு, நான் என்னோட தொழுகையை விட்டேன், எல்லாத்தையும் இல்லைனாலும் என்ன பண்றது, என் குடும்பத்தை நான் காப்பாத்தணுமே, அதனால நான் போகிறேன். மார்க்கத்துல அவருக்கும் மார்க்கத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாத அளவிற்கு ரொம்ப தொலைவில் இருக்கிறாங்க. ஒரு பயான் வைத்தால் கூட அந்த பயானுக்கு வர முடியாத அளவிற்கு உள்ளம் உருகிவிட்டது. அப்படிதான் சொல்லணும். உள்ளம் இறுகிவிட்டது, உருகிவிட்டது இல்லை, இறுகிவிட்டது. வந்து பயானுக்கு கூட கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு காலத்துல இருந்தோம். ஆனா இப்ப அப்படி இல்லை. என்ன காரணம்? உள்ளம் அது போல ஆகிவிட்டது. மற்றவர்களை பார்க்க இப்படிலாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி. அப்ப மார்க் அடிப்படையில பாருங்க, இதுவெல்லாம் தியாகம் செய்கிறோம். அல்லாஹ்வுடைய உதவி பாருங்க. ஒரு மனிதர் இஸ்லாத்துல இருந்து குடும்பத்திற்காக எல்லாம் சொல்லி எந்த விஷயத்தையும் கோட்டை விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே எதையெல்லாம் நமக்கு ஆக்கப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் செய்துதான் ஆக வேண்டும். நமக்கு ஒன் வே தான், ஒரு வழிதான். அந்த ஒரு வழி பாதையில நாம் சென்று அதை செய்தாக தான் வேண்டும். கஷ்டம்தான், குடும்பத்தையும் பார்க்கணும், வேலையும் பார்க்கணும், சம்பாதிக்கவும் செய்யணும், அடுத்த விட்ட கையும் ஏந்தக்கூடாது, பிறருக்கு கொடுக்கணும். அதே போல என்ன பண்ணணும், மார்க்க விஷயத்தை நான் பின்பற்றணும். இதுவெல்லாம் சேர்த்து ஒரு டாஸ்காக செய்யும் பொழுது கஷ்டம்தான், தியாகம்தான். அந்த தியாகம் எப்பொழுது வரும்? உலக வாழ்க்கை ஒண்ணுமே இல்லை நினைச்சாதான் வரும். ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு இவருடைய ஒரு வரலாறு சுட்டி காட்ட ஆசைப்படுகிறேன். ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இவரை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா சில செய்திகள் இவரை குறித்து வந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரை நினைத்து பல கட்டங்களில் அவர் கவலைப்பட்டிருக்கிறார். எப்படியெல்லாம் கவலைப்பட்டதாக வருகிறது? அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணத்திற்கு பிறகு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு மிருதுவான ரொட்டி துண்டு வைக்கப்படுகிறது. ரொம்ப சாஃப்டான மாவுல செய்த ஒரு ரொட்டி துண்டு. இந்த ரொட்டி துண்டை எடுக்கிறாங்க. அதை எடுத்து பார்த்துட்டு கண் கலங்குறாங்க.
இவ்வளோ மிருதுவான ரொட்டி அல்லாஹ்வுடைய தூதர் நபியான பிறகு தன்னுடைய வாழ்க்கையில ஒரு கணம் கூட அவர் சாப்பிட்டது கிடையாது அப்படின்னு நினைச்சு அழுகுறாங்க. இன்னைக்கு எனக்கு என்னவோ இப்படிப்பட்ட ரொட்டியெல்லாம் கொடுக்குறீங்கன்னு சொல்லி அவர் அதை நினைத்து கண் கலங்குகிறார்கள். ஏனென்று சொன்னால் கஷ்டத்துல எப்படியெல்லாம் உதவி செய்தார்கள் தெரியுமா? அதற்கு சில சம்பவங்களை சொல்வதாக இருந்தால், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஒட்டகத்தையோ குதிரையோ, ஒட்டகம் தான் நினைக்கிறேன், அதை வந்து எந்திரிச்சு பயணம் பண்றதுக்கு விரும்புறாங்க. ஆனா அதை எந்திரிக்க மாட்டேங்குது, அப்படியே உட்கார்ந்துக்குது. இப்படியே இருக்கிற அந்த வேலையிலே அல்லாஹ் அவர் வந்து தலையை ஃபுல்லா என்ன பண்ணிருக்கிறாரு, பாலைவனத்துல பயணம் பண்ண என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லா கவர் பண்ணிப்பாங்க. அப்படி கவர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வழியா வராங்க. வரும் பொழுது அந்த ஒட்டகத்தை அல்லாஹ்வுடைய தூதருடைய குச்சியால குத்தவே அது எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்குது. பிறகு அந்த ஓட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு, யாரு ஜாபீரா அப்படின்னு கேட்கறாங்க. ஆமா யார் ரசூலுல்லாஹ், ஜாபீர் தான். கண்டுபிடிச்சு சொல்றாங்க, கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கறாங்க. ஆயிடுச்சு அல்லாஹ்வுடைய தூதரே. விதவையா கன்னியா அப்படின்னு கேட்கறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, விதவையை தான் கல்யாணம் பண்ணேன். எதுக்கு விதவையை பண்ணீங்க, இளைஞரா இருக்கிறீங்களே, ஒரு கன்னியை திருமணம் பண்ணலாமே அப்படின்றாங்க. இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு சில சகோதரிகள் இருக்கிறாங்க, அவர்களை நான் பார்த்துக்கணும். இந்த குடும்பம் குடும்பம்ன்றமே, குடும்பத்துக்காக தியாகம்னு, இது தியாகம். அவர் சொல்றார், இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய சகோதரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவர்களை பார்த்துக்கணும்னா ஒரு நல்ல மெச்சூர்டான ஒரு விமன் வேணுன்றதுக்காக நான் இப்படி திருமணம் பண்ணேன் அப்படின்றாங்க. சரியா தான் செஞ்சிருக்கிறீங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போய்விட்டு அவர்களுக்காக சில உதவிகளை செய்கிறார்கள். பிறகு பார்க்கிறோம், ஒரு நாள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்க, கடன்ல மாட்டிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய உதவி பாருங்க, நீங்க மார்க்க ரீதியா இருந்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய உதவி வரும் என்பதற்கான ஒரு சம்பவம் தான் இது. கடன்ல மாட்டிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு பேரிச்சப்பழ விவசாயி. கடன்ல மாட்டிக்கவே ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இந்த கடனை நான் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அந்த கடனை கொடுக்க முடியல. கடனை கொடுத்தவர் என்ன செஞ்சிட்டாரு, யூதர் அவர். அவர் எங்க வந்துட்டாரு, டைரக்டா அந்த தோட்டத்துக்கே வந்துட்டாரு, பேரிச்சந்தோட்டத்துக்கே வந்துட்டு நீ கடனை கொடுத்தாதான் நான் திரும்பி போவேன் அப்படின்னு வந்து நிக்கிறாங்க. அப்ப நிற்கும் பொழுது இந்த தகவல் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சென்றடைகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நம்முடைய சகோதரர் ஜாபிர் ஏதோ கஷ்டத்துல சிக்கி இருக்கிறாரு, அவருக்கு வாங்க போய் உதவி செய்வோம்னு அல்லாஹ்வுடைய தூதர் போறாங்க. போயிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க ஒரு டென்ட் மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது, இது உள்ள இந்த தோட்டத்துக்குள்ள ஒரு கூடாரமாக. அங்கே வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஜாபிர் ரலியல்லாஹுடைய அந்த கடன் கொடுத்தவரை பார்த்து கேட்குறாங்க, கொஞ்சம் அவகாசம் கொடுக்க கூடாதா, கொஞ்சம் அவகாசம் கொடுக்கலாமே, அவருக்கு அடைச்சிருவாரு, கொஞ்சம் அவகாசம் கொடுங்கன்றாங்க. இப்போ சொல்றாங்க, இல்லை இல்லை நான் அவகாசம்லாம் கொடுத்துட்டேன், இனிமேல் நான் நகர்றதா இல்லை, இந்த தோட்டத்திலே தான் இருக்க போறேன் நீ கொடுக்குற வரையும் சொல்லி அவர் அங்கே அமர்ந்துக்கிறாரு. அப்ப அமர்ந்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் போறாங்க.
அந்த மரங்களை சுற்றி சுற்றி வராங்க, பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த நேர கூடாரத்துல போய் உட்கார்றாங்க. பிறகு ஒரு தோட்டத்துக்கு வந்தா சில பழங்களை கொடுப்போம்ல சாப்பிடுங்கன்னு, அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து பேசுறாங்க. அப்பயும் அவர் உடன்படல. யார்? அந்த கடன் கொடுத்தவர். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கூடாரத்துக்கு ஒரு கொஞ்சம் படுக்கை ஏற்பாடு பண்ணாங்க, கூடாரத்துல கொஞ்ச நேரம் படுக்கணும், ரெஸ்ட் எடுக்கணுன்றாங்க. சொன்னதும் அவரும் படுக்கை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. கூடாரத்துல படுக்கிறாங்க. ஜாபீர் எல்லாம் வெளியே நிக்கிறாங்க. அவர் அந்த பக்கமா நின்றுக்கிட்டு, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நான் இன்னைக்கு கடனை வாங்காத போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே விடாபடியா நிக்கிறாரு. இப்ப இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு எந்திரிச்சு வராங்க. வந்த பிறகு, ஜாபீரே என்ன பண்றீங்க, இந்த மரத்துல இருக்கிற பழங்கள் எல்லாம் அறுத்து என்ன பண்ணிடுங்க, இவர்கிட்ட கொடுத்து உங்களுடைய கடனை செட்டில் பண்ணுங்கன்றாங்க. ஏன்னு சொன்னா அந்த மொத்த பழத்தையும் எடுத்து கொடுத்தாதான் அவர் கடனை செட்டில் பண்ண முடியும். ஆனா அவருக்கு எந்த லாபமும் இருக்காது, எந்த வருமானமும் இருக்காது, வேற பண தேவையும் இருக்குல்ல அவருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய முடியும்னு இவர் அறுத்து கொடுக்கறதுக்கான வழிகளை பாக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு போயிடுறாங்க. அறுத்து கொடுத்துட்டு ஓடி ஓடி போறாங்க இங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட. ஓடி போய், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க சொன்ன மாதிரி அறுத்து கொடுத்தேன், நான் அறுத்து கொடுத்திருந்தும் கூட அவ்வளவு பேர்ச்சங்கனிகள் என்னுடைய மரத்தில் இருக்கிறதை பார்த்து நான் மெய் சிலிர்த்து விடுகிறேன் அல்லாஹ்வுடைய தூதரே, இது அல்லாஹ்வுடைய ஒரு பெரிய கராமத்து, இது அல்லாஹ்வுடைய ஒரு பெரிய அற்புதம் இது என்று சொல்லி அவர் என்ன செய்யற ஆச்சரியத்தில் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போயிட்டு சொல்லி மெய் சிலிர்த்து சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ஜாபிரே, நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்கு ஒரு அத்தாட்சி இது போதாதா அப்படின்னு கேட்கிறாங்க. இது எதுக்கு சொல்றோம்னா, வாழ்க்கையில சில சிக்கல்ல மாட்டியிருப்போம். நம்மளாம் இஸ்லாத்திற்காக தியாகம் செய்து நம்முடைய வாழ்க்கையை போகணும்னு வைங்களேன், ஏதாவது ஒரு சிக்கலோ வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டமோ வந்தது வைங்களேன், நினையாபுறத்திலிருந்து அல்லாஹ் உதவி புரிவான் என்பதற்கான ஒரு அளவுகோல். அல்லாஹ் உதவி புரிவான். நமக்கு தெரியும் இந்த பேர்ச்சங்கனிகள் இவ்வளவுதான் இருக்கிறது, அறுத்து கொடுத்தோம்னா என்ன வரும், எத்தனை கிலோ வரும், அதை கொடுத்து என் கடனை தான் அடைக்க முடியும்னு தெரியும். ஆனால் அல்லாஹ்விற்கு தெரியும், அதை நீ கொடுத்ததுக்கு பிறகு கூட அல்லாஹ் அதுல பர்க்கத் செய்வான் என்பதற்கான ஒரு அளவுகோலாக இருக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு பல சம்பவங்களை சொல்லலாம். இஸ்லாத்திற்காக எத்தனை நீங்கள் தியாகம் செய்தாலும், நாம் தியாகம் செய்ததுனாலும் அதற்கான அந்த கூலி அல்லாஹ்விடத்துல நிச்சயம் கிடைக்கும், கிடைக்காமல் இருக்காது. அப்ப இன்றைக்கு தியாகம் செய்வதற்கே முயற்சிக்க மாட்டோம். ஒருத்தர் ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறாரு, என்னன்னு கேட்டா, இல்லைங்க என்னால தொழ முடியலங்க, இந்த ஆபீஸ் ஒர்க் அந்த மாதிரி அப்படின்றாரு. சரி, அவரு கிட்ட கேட்டா, நான் மட்டும் உங்களை மாதிரிலாம் ஒரு கடை கிடை வச்சிருந்தாருன்னா நான் தொழுது இருப்பேன் அப்படின்னுவாரு. சரி, அவரு எப்படி இருக்கிறாரா, அந்த வியாபாரம் பண்ற கடைக்காரர்கள்ட்ட போய் கேட்டா அவர் அதுக்கு மேல ஒரு ஆபீஸ்லயாவது வேலை செஞ்சிடலாம் பாய், கடையில வந்து நின்றுக்கிட்டோம்னா காலையில இருந்து நைட்டு வரையும் நகரவே முடியல அப்படின்றாரு. அப்ப எப்பதான் அந்த காரணத்தை முடிப்போம்? சொல்லுவதற்கு இல்லை. எதையா ஒரு காரணத்தை காட்டுவோமே தவிர கடைசி வரைக்கும் அந்த தொழுகையை நிறைவேற்றுவதாகவோ மற்ற விஷயங்களில ஈடுபடுவதாகவோ நம்முடைய எண்ணம் இருக்கிறதா, செயல்பாடு இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை.
அப்ப எப்படி நம்ம தியாகம் செய்கிறோம்? இதுல எங்க தியாகம் செய்கிறோம்? இன்றைக்கு பார்த்து கேட்கிறோம், எத்தனை பேர் மார்க்கத்தினை ஒரு முறையாவது திருமறை குர்ஆனை ஓதி இருக்கிறோம் ஃபுல்லா? தியாகம் தியாகம் பேசுறோம்லங்க, ஒரு முறையாவது சொல்லுங்களேன் முழுக்க நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை அல்லாஹ் என்ன சொல்ல வரான் என்கிட்ட அப்படிங்கிற அந்த விளக்கத்தை முழுசா படிச்சுட்டேன், ஒரு முறை படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறோம்? ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு. தௌஹீதுல இத்தனை வருஷம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு, குர்ஆனை எடுத்து தாவாக்காக 10 பேர் கொடுத்துருப்பாரு, எல்லாம் செய்கிறோம். ஆனா நாம அதை செய்யலைன்னு சொன்னா இது பேர் தியாகமா? இப்ப தியாகம் என்று சொன்னால் என்ன? எல்லாத்தையும் செய்யணும், பிறருக்கு சொல்வது மட்டும் இல்லை, செய்யவும் செய்யணும். அப்ப இன்றைக்கு அது போல ஒரு விஷயங்களை நாம் செய்வது கிடையாது அன்பிற்குரியவர்களே. அப்படி இருக்கக்கூடாது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முயற்சிகள் எல்லாம் அல்லாஹ்விடத்துல நிச்சயமாக பதிவேற்றப்படும். அல்லாஹ் அதற்கான கூலியை முழுவதுமாக வழங்குவான். மறுமையிலே நமக்கு கிடைக்கக்கூடிய கூலியை தான் எதிர்பார்க்க வேண்டும். உலகத்திலே யாருக்காக எதற்காக செய்தாலும் ஒரு கட்டத்திலே என்ன ஆகிவிடும்? மனம் வெறுத்து போய்விடும். உலகத்துக்காக பயணித்தோம்னா மனம் வெறுத்துருவோம். என்னடா இது உலகம், இவங்களுக்காக இவ்வளவு பண்ணோமே, இவங்களுக்காக இதை செய்தோமே, கடைசியில இவங்களே இப்படி பண்ணிட்டாங்களேன்ற மாதிரி மனக்கவலை தான் உண்டாகும். மறுமையினுடைய நிகழ்வை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லுகிறானா இல்லையா? இன்றைக்கு எதையெல்லாம் காரணம் காட்டி விட்டு நாம் ஓடுகிறோமோ மறுமையில அதை காரணம் காட்டியே அவர்களை வைத்து பணயம் வைத்து தப்பிக்கலாம்னு பார்ப்பான். மார்க்கம் சொல்லுகிறதா இல்லையா? அந்த இடத்துல சொல்லுவானாம், நிறைவா இதோ என்னுடைய பிள்ளை இருக்கிறது, மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி, என்னுடைய தாய் தகப்பன் இருக்கிறார், எல்லாத்தையும் எடுத்துக்கோ, என்ன மட்டும் விட்டுருந்தான் சொல்லுவார் மறுமையில. இப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே தியாகத்தை செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஒரு மனிதரிடத்துல மார்க்கம் இல்லையா, உலகத்திலே நான் எவ்வளவு உயர்வை அடைந்தாலும் எத்தனை உயர்வுகளை செய்திருந்தாலும் நான் என்னதான் டவுன் தான், வேஸ்ட் தான். எனக்கு அதற்கான கூலி, நான் வந்து சக்சஸ்ஃபுல்லான மனிதன் கிடையாது. சக்சஸ்ஃபுல்லான மனிதன் என்பது யார்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பெரியதாக சம்பாதிக்கணும்னு நினைத்து தன்னுடைய வாழ்க்கையை கடந்தார்களா? சம்பாதிக்கணும் இல்லைன்னு சொல்லல, அடுத்தவங்களுக்கு தர்மம் பண்ணணும் இல்லைன்னு சொல்லல, அதற்காகவே வாழணும் என்பதை சொன்னார்களா? இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டாத ஒரு விஷயத்தை நாம் என்ன செய்கிறோம்? அதை தான் பிரதானமான ஒரு கொள்கையாக பற்றி பிடித்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகிறோம். இதனால மறுமையில என்ன கிடைக்கும்? ஒண்ணுமே கிடைக்காது. அந்த இடத்திலே அவருடைய உயிர் ரூஹ் பறிக்கப்படும். ரூஹ் பறிக்கப்படக்கூடிய நேரத்துல அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு ரூஹ் பறிக்கப்படுங்க. பறிக்கப்படும் பொழுது அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, எனக்கு லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப் அசதக வஅக்குமின சாலிஹின், நான் தர்மம் செய்தாலும் நல்ல எனக்கு கொஞ்சோண்டு அவகாசம் கொடுக்கலன்னு.
மலக்குமாரை பார்த்துட்டு உயிரை பறிக்கப்படும்ல, காது அது வரையும் நமக்கு காதும் வாயும் பேச வரோங்க. இந்த மலக்குமாரை பார்த்ததும் முடிஞ்சு போச்சு. அது பார்த்ததும் என்ன போயிடும். நீங்க நினைச்சாலும் பேச முடியாது. நான் ஒருத்தனை பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லக்கூட முடியாது. அந்த சுச்சுவேஷன்ல வந்துருவோம். இப்போ வரும்பொழுது அவருடைய கூற்று என்ன இருக்கும்? இந்த மலக்குமார் உயிரை கைப்பற்றும் பொழுது லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், கொஞ்சோண்டு அவகாசம் கொடுங்களேன், அசத்தக்க வாக்குமின சாலையை நான் தர்மம் செய்தாவது நல்லவனா வரேன் அப்படின்னு வரேன். ஏன் வேற வழி இல்லை. அதுதான் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல ஒரு நன்மையை சேகரிக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது என்பது நமக்கு தெரிகிறது. ஆனா உள்ளம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. நாம தியாகம் செய்யலைன்னா சொர்க்கம் கிடைக்காது. அதே போல தாவா பணிகளிலும் இருக்கட்டும், நம்முடைய அந்த கவனத்தை எவ்வளோ உயர்வு அடையிட்டோம், பெரிய லட்சக்கணக்கில் சம்பாதிட்டோம், கோடி கணக்கில் வீடை கட்டட்டும், ஆனாலும் நாம் மார்க்கத்திற்காக ஒரு பதாகையை கூட ஏந்தலைன்னு சொன்னா நாமெல்லாம் யாரு தான்? அந்த அளவு கூட நமக்கு உள்ளம் வரலைன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் இருந்திருந்தோம்னா என்னங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. சும்மா ஒரு சொல்லுவோம், அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல நான் இருந்திருந்தேன்னா நான் இதெல்லாம் செஞ்சிருப்பேன். எப்படி செய்வீங்க? எப்படி செய்ய முடியும்? அல்லாஹ்விற்கு தெரியும் போல இருக்குது. அந்த சமுதாயத்துல படைத்திருந்தா நாம இப்படி இருந்திருக்க மாட்டோம்ன்றது அல்லாஹ்வுக்கு தெரியும். அதான் அல்லாஹ் இங்க கொடுத்துருக்கிறான். புது மாப்பிள்ளை அதெல்லாம் கணக்கெல்லாம் இல்ல, திருமணமாயி இன்னைக்கு தாங்க ஆயிருக்குது, நான் வேணா போர்க்களத்துக்கு அப்புறம் வரேன்லாம் சொல்ல முடியாது. போர்க்களத்துல கூப்பிட்டாங்க வைங்க, போய் தான் ஆகணும். இப்பதாங்க வீடு கட்டினேன், எனக்கு நிறைய கடமை இருக்கு சொல்ல முடியாது, போய் தான் ஆகணும். பெண்களும் அனுப்பி தான் ஆகணும். யார? கணவர்களை, பிள்ளைகளை அனுப்பிதான் ஆகணும். போங்க, போயிட்டு வரும்பொழுது நல்லா வருவாங்களா? கை கால் இல்லாத வருவாங்க, கை கால் இல்லாத வருவாங்க. அப்ப இந்த தியாகம்லாம் செய்ய மாட்டோம் என்பது தெரியும் போல இருக்கு. அதனாலதான் அல்லாஹ் என்னவோ அங்க படைக்காத இங்க படைத்திருக்கிறான். அன்பிற்குரியவர்களே, நாம் இதெல்லாம் சிந்திக்க மறுக்கிறோம். இதெல்லாம் பார்த்து மார்க்கத்திற்காக எதை செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்து முடிப்போம். அதே போல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இன்ஷா அல்லாஹ் பேரணி வைத்திருக்கிறாங்க. அந்த பேரணி என்னன்னா மது போதை ஒழிப்பு பிரச்சாரம்குரிய அந்த பேரணி. அந்த பேரணியிலே இன்ஷா அல்லாஹ் குடும்பத்தோடு கலந்து கொள்ளக்கூடியவர்களா இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை 11 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் இங்கிருந்து புறப்படும் என்பதை ஒரு தகவலாக சொல்லிக்கொண்டு ஜும்மாவின் முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய நாட்டிலே சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. ஐபிசி இந்தியன் பீனல் கோட் செக்ஷன்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, whoever acts a gesture or word or action, அது வந்து insult to intent public modesty of women. அதாவது ஒரு பெண் இருக்கிறாங்களா இல்லையா, அந்த பெண்ணுக்கு பங்கம் விளைவிப்பது போன்ற ஒரு அசைவையோ ஒரு விதமான ஒரு அசிங்கமான சொற்களையோ அப்படி ஒரு விஷயத்தை சொன்னா கூட அவர்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கிறது என்பதை சொல்லும் விதமாக சட்டம் போடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கு பெண்களுடைய ரீசெண்டாக இந்த ஒரு 10 நாள்ல வந்த நிகழ்வுகளை பாருங்களேன்.
அந்த வெஸ்ட் பெங்காலில் நடந்த விஷயமா இருக்கட்டும், எல்லா விஷயமும் பாருங்களேன், முழுக்க முழுக்க பெண்களை மையப்படுத்தி பெண்களுக்காக நிகழ்த்தப்படுற அநியாயத்தை குறித்து இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை உங்களால் நிறுத்த முடிகிறதா? சட்டம் போடப்பட்டிருந்தும் கூட நிறுத்த முடியல. சட்டம் போட்டிருந்தும் கூட ஒரு ஆக்ஷன்ல தப்பு பண்ணா கூட குற்றம்னு சொல்லக்கூடிய சட்டம் தான் என்ன பண்ண முடியல, தடுக்க முடியல. எதை தடுக்க முடியல? எப்படி தடுக்க முடியும்? உங்க நோக்கம் ஏதாவது சரியா இருக்குதா? மக்களுக்கான சட்டத்தை இயற்றுகிறீர்களா? இன்றைக்கு பாருங்க, சட்ட திருத்தங்களை கொண்டு வராங்க. கொண்டு வரக்கூடிய சட்டத்திட்டம் மக்களுக்காக இருக்கிறதா? இப்போ சட்டத்தை மாத்துறாரு இவரு மேல உட்காந்துட்டு இருக்கிறாங்களே, இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா சட்டத்தை மாத்துறாங்களாம். மாத்துறது மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும். எப்படி மாத்துறாரு? பேரளவில். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஐபிசி செக்ஷன் இருக்குல்ல, அதை மாத்தி இருக்கிறாங்க. என்னன்னு மாத்தி இருக்கிறாங்க? பிஎன்எஸ், பாரதிய, அவங்க பேர் பாருங்க, பாரதிய நியாயக் சுரக்ஷா. பிஎன்எஸ்எஸ், பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா. அது பேர் என்ன? சிஆர்பிசின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த செக்ஷனை மாத்தி இருக்கிறாங்க. அவங்க பேர் பாருங்க, மாற்றம் எல்லாம் அந்த பேர்ல தான். அடுத்து பாருங்களேன், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கும், அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன சட்டத்திட்டம்? பாரதிய சாட்சிய அதிநியம் சட்டம் பேர் பாருங்க. அப்ப இதெல்லாம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. மக்களுக்கு பயனுள்ள வகையில் அமையணுமா இல்லையா? குற்றத்தை தடுக்கணுமா இல்லையா? உங்க ப்ராசஸ் எங்க குற்றத்தை தடுக்குது? தடுக்க முடியல, தடுக்க முடியல. கேஸ் நிறைய இருக்குப்பா. அதுக்காக நீ என்ன பண்ணு, லோக் அதாலத்னு ஒரு கோர்ட்டை ஓபன் பண்ணி அந்த கோர்ட்லயே முடிச்சுக்கோ, இங்க ஹைகோர்ட்டு கொண்டு வராதுன்னு சொல்ற அளவுக்கு தான் பல சட்டங்கள் இருப்பதை பார்க்கிறோம், பல வழக்குகள் இருப்பதை பார்க்கிறோம். அப்ப இப்படியெல்லாம் இருந்தால் எப்படி குற்றம் குறையும்? குற்றம் குறைவதற்கு நீங்க உங்களுடைய முயற்சிகள் இன்றைக்கு எடுத்துட்டு வரக்கூடிய சிஸ்டம் எல்லாம் கட்சிகளும் எப்படி இருக்கிறது, என் கட்சியை வளர்ப்பதற்காக என்ன செய்யணுமோ அதை தான் செய்யறாங்களே தவிர மக்களுக்காகவோ மக்களுடைய நலனுக்காகவோ செய்வது என்பது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறது. இது போன்ற ஆட்சி அதிகார வர்க்கத்தில் இருப்பவரிடத்துல அல்லாஹ் என்ன செய்யணும், நம்மளை காப்பாற்றணும். அதற்காக நல்ல ஆட்சி அமைவதற்கு அல்லாஹ்விடத்துல என்ன செய்வோம், துவா செய்வோம். அதை தவிர வேறு என்ன நமக்கு வழி இருக்கிறது என்பதை போல அல்லாஹ்விடத்திலே கையேந்தி நம்முடைய குறைகளை நாம முறையிடுவோம் என்பதை கூறி என்னுடைய இந்த ஜும்மாவின் இரண்டாம் முறையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.